Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. யார் அந்த சார் என கேள்வியை எழுப்பிய அதிமுக. தொலைபேசியில் பேசும்போது ஒருவரை சார் என குற்றம் சாட்டப்பட்ட ஞானவேல் கூறியதாக மாணவியின் தகவல். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆளும் திமுகவுடன் தொடர்பு இருப்பதாக அதிமுக கூறுவது. இது பற்றின கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சென்னையில் உள்ள கிண்டி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் தன்னை பிணை கைதியாக வைத்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக மாணவி ஒருவர் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் மாணவி கூறியதாவது: டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் மாணவி அவர் நண்பருடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத ஒரு நபர் அவர்களை அச்சுறுத்தியதாகவும், அதே நபர் தன்னை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதாகவும், மேலும் அதனை வீடியோ காட்சிகளாக பதிவு செய்து தன்னை மிரட்டியதாகவும் மாணவி புகார் அளித்துள்ளார். அதனுடவே போலீசார் பதிவு செய்துள்ள எஃப்ஐஆரில் அந்த ஆள் தனியாக மட்டும் எதையும் செய்யவில்லை என்றும் பெண் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதோடு ஆடிக்காரில் ஒருவர் வந்ததாகவும் கூறியுள்ளார். இதெல்லாம் போக அந்த மாணவியை வீடியோ காட்டி மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அப்பொழுது அவர் செல்போனில் பேசிய போது சார் சார் என்று பேசியதாகவும் மாணவி தெரிவித்திருக்கிறார். அந்த சார் யார்? அவர் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்பவரா, இல்லை வெளியே இருக்கும் ஏதாவது ஒரு சாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. போலீசார் இது தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அந்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் ஏடபிள்யூபிஎஸ்ஸில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலான் புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. காவல் அதிகாரிகள் பல்கலைக்கழக உள்புகார் குழுவில் ஒத்துழைப்புடன் விசாரணை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக குற்றவாளியை கைது செய்வதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் நான்கு உதவி ஆணையர் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களில் அடிப்படையில் ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூரை சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக குற்றவாளியும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதாவது குற்ற செய்கையில் ஈடுபட்டிருக்கிறாரா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்றதில் இவரின் பெயரில் கொலை, கொள்ளை என பல கேஸ்கள் பதிவாகியிருப்பது தெரியவரு தெரிய வருகிறது. மேலும் பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு பாதுகாப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெருநகர் சென்னை காவல்துறை அதிகாரிகளும் பல்கலைக்கழக பாது பல்கலைக்கழக பாதுகாப்பு அதிகாரிகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மேலும் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்த தெரிவித்திருந்த இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொ மாணவியின் பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வியுடன் தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சா அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் யார் அந்த சார் என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை வன்முறைக்கு உள்பட்டதை ப உட்படுத்தப்பட்ட வழக்கு பல்வேறு சாதங் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். அத்துடன் இச்சம்பவத்தில் ஒருவர் மட்டுமே ஈடுபட்டதாகவும் தெரிவித்தனர். ஆனால் சம்பவம் நடந்த பொழுது அந்த நபர் வேறு ஒருவரிடம் மொபைல் போனில் பேசியதாகவும் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அவரை சார் என்று குறிப்பிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியது. அதைத் தொடர்ந்து அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வியுடன் SaveOurDaughters என்ற ஹேஷ்டேகுடனும் தமிழகம் முழுதும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். இது தமிழகம் முழுதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து அதி அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் கோவை சத்யன் வெளியிட்ட வீடியோவில் கூறி கூறியிருப்பதாவது: அண்ணா பல்கலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபர் திமுக உறுப்பினரே இல்லை என அமைச்சர் ரகுபதி வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார். அவர் சைதாப்பேட்டை கிழக்கு மாணவர் அணி துணை அமைப்பாளர் என்பது ஊரறிந்த விஷயம். அவரது சமூக வலைத்தள கணக்கை இரவோடு இரவாக முடக்கியது ஏன்? இக்குற்றம் சம்பவத்தில் இக்குற்ற சம்பவத்தில் இரண்டாவது நபர் குறித்து தகவல் கொடுக்காமல் காவல்துறை மௌனம் காப்பது ஏன்? அனைத்து சிசிடிவிகளும் வேலை செய்யவில்லை என்பது யாரை காப்பாற்ற?
இரண்டாவது நபர் வட்டச் செயலாளர் பொறுப்பில் இருப்பதாக கூறுவது உண்மையா? யாரை காப்பாற்ற இந்த நாடகம் நடக்கிறது? யாரை காப்பாற்ற காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது? அறவழியில் போராட்டம் நடத்திய அதிமுகவினரையும் பாஜகவினரையும் கைது செய்ததுடன் ஊராட்ட ஊடகத்தில் பேசக்கூடாது என்று தடுப்பது ஏன்? அதிமுக களத்தில் இருப்பதால் ஸ்டாலின் பயத்தில் உள்ளார். சம்பவத்தில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுப்படும் குற்றச்சாட்டப்படும் ஞானசேகரன் திமுக நிர்வாகி என அனைவருக்கும் தெரிந்த பிறகும் பொய் பேசுவதற்கான காரணம் என்ன? உண்மை பேசுவதற்கான துணிவு எப்பொழுது வரும் என்பது கேள்வியாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் யார் அந்த சார் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலை இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் மாயனூர், புலியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கரூர் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நேற்று டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அந்த போஸ்டரில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டவர் செய்யப்பட்ட விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற வாசகம் கேள்விக்குறியுடன் இடம்பெற்றிருந்தது. மேலும் அதில் SaveOurDaughters என்ற வாசகத்துடன் எடப்பாடி பழனிசாமி படமும் அந்த போஸ்டரில் ஒட்டப்பட்டிருந்தது. இதேபோல் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அதிமுக புறநகர் மேற்கு மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பிரிவு சார்பில் பரபரப்பான போஸ்டர்கள் ஆங்காங்கே ஒட்டப்பட்டிருந்தது. மேலும் கவுந்தார்பாடி, பெருந்துறை சுற்று வட்டார பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்ததால் பரபரப்பில் நிலவியது. இத்துடன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிதி கோரி கோவையில் உள்ள தனது வீட்டின் முன்பு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை சவுக்கால் அடித்து பலமுறை தன்னைத்தானே தாக்கிக் கொண்டதற்கு திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. தேசிய மகளிர் ஆணையம் இச்சம்பவத்தை கவனத்தில் எடுத்து இரண்டு பேர் கொண்ட உண்மை கண்டறியும் குழுவை அமைத்து என் சி டபிள்யூ உறுப்பினர் மம்தா குமாரி மற்றும் ஓய்வு பெற்ற I P S அதிகாரி பிரவீன் தீட்சி ஆகியோர் அடங்கிய குழு இந்த வழக்கை விசாரித்து அதிகாரி விசாரித்து அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கைகளை மதிப்பீடு செய்யும்.
அதிகாரிகள், பாதிக்கப்பட்டவர்கள், அவரது குடும்பத்தினர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் கலந்துரையாடுவதற்கு குழு டிசம்பர் முப்பதாம் தேதி சென்னைக்கு வரும். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்கான பரிந்துரைகளை முன்மொழிவதை என்சிடபிள்யூ நேர்மையாக கொண்டுள்ளது என்ற தகவல்கள் கிடைத்துள்ளது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.